Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் தொடர்ச்சியாக தலித் மக்கள் மீது நடத்தப்படும் வன்கொடுமைகள் என்பது அதிகரித்த வண்ணமாக உள்ளது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துகின்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? ஒரு நடவடிக்கை எடுக்கல. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த தலித் மக்கள் மீது நடத்தப்படும் வன்கொடுமை என்பது அதிகரித்த வண்ணமாக உள்ளது. இப்போ தூத்துக்குடியில் வந்து சமீபமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம், அது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம்.
சாதிக்கும் மதத்திற்கும் எதிராக எங்களைப் போன்ற எளிய பிள்ளைகளும் இந்த சமூக நீதி அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிக்க நீங்கள் விரும்பினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் Dina Arasiyal யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற நிதியை எங்களுக்கு கொடுத்து நீங்களும் எங்கள் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம்.
அதாவது மக்களே, சமூக வலைதளங்கள்ல வந்து ஏதேனும் ஒரு இறப்பு, ஒரு விபத்தா இருக்கலாம், ஏதேனும் ஒரு வகையில் வந்து இறந்திருப்பாங்க யாராவது ஒருத்தவங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு ஒரு சோகமான பாடல்களை போட்டு ஷேர் பண்ணுவாங்க. பயங்கரமா வந்து அதை, அதுவும் வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். ஆனா ஒரு விபத்தில் இறந்தவர்களுக்கு காட்டக்கூடிய ஒரு அனுதாபமும் அக்கறையும் இங்கு சாதியால் வெட்டப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அதற்கு இந்த பொது சமூகம் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்வதுதான் மிகுந்த ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதை வெறுமனே வந்து அரசாங்கத்தை மட்டும் நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னா அரசாங்கம் என்னதான் சட்டத்திட்டங்களை வகுத்தாலும் பொது ஜனமாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை கடைபிடிச்சாதானே இந்த சாதிய வன்கொடுமைகள் வந்து குறையும். தொடர்ச்சியாக இந்த மூன்று நான்கு மாதங்களில் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சம்பவங்கள், அதுவும் தலித் மக்கள் தொடர்ச்சியாக தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் படிக்கின்ற வயதில் சாதி சாதி வெறியை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க வீட்டுல. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தானே இது. சரி, முதல்ல நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் என்ற இடத்தில் வந்து அரியநாயகபுரம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து ஒரு கபடி டீம் இருக்குது. இந்த கிராமங்கள்ல இருப்பாங்களே கிரிக்கெட் டீமு, கபடி டீம்ன்ற மாதிரி அந்த ஊர்ல வந்து ஒரு கபடி டீம் இருக்கு. இந்த கபடி டீம் பாத்தீங்கன்னா கட்டாரிமங்கலம்ன்ற ஊர்ல கபடி போட்டி நடக்குது. அந்த கபடி போட்டியில வந்து கெட்டியமால்புரத்தை சார்ந்த வீரர்களோடு மோதி ஜெயிக்கிறாங்க. கபடியில வந்து ஜெயிச்சிடறாங்க. அதான் அரியநாயகபுரத்தை சார்ந்த டீம் வந்து ஜெயிச்சிருது. அந்த வெற்றியை வந்து அந்த அந்த இளைஞர்கள் வந்து வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. கபடியில ஜெயிச்சிட்டா எல்லாருமே பண்றது தானே, கபடியிலயோ கிரிக்கெட்லயோ ஜெயிச்சுட்டா அதை கொண்டாடுவாங்க. இந்த கொண்டாட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சாதி வெறி பிடித்த கும்பல் வந்து இதை காழ்ப்புணர்ச்சியை மனசுல வச்சுக்கிட்டே இருந்திருக்கானுங்க. அப்ப அந்த அரியநாயகபுரம் டீம்ல விளையாண்ட ஒரு பையன், அந்த பையன் பேர் பாத்தீங்கன்னா தேவேந்திர ராஜ். அந்த பையன் தான் அந்த டீம்ல வந்து அருமையா விளையாடி இருப்பார் போல இருக்கு. அவரு பள்ளி படிக்கக்கூடிய ஒரு மாணவர், பொது தேர்வு எழுதக்கூடிய ஒரு மாணவர். இதை மனசுல வச்சுக்கிட்டு இருக்க அந்த சாதி வெறி பிடிச்ச அந்த நாய்ங்க, அதாவது நம்ம அறத்தோட பேசணும்னு நினைக்கிறோம், ஆனா இது போன்ற சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு கோபங்கள் வந்து அதிகமா வருது.
யோசிச்சு பாருங்க, ஒரு விளையாட்டுல ஜெயிச்சதை கூட தாங்கிக்க முடியாத சாதி வெறியர்கள் அந்த மாணவனை ஃபாலோ பண்ணிட்டு பஸ்ல போயிட்டு இருந்தவனை கீழே இறக்கி விட்டு வெட்டியிருக்கானுங்க சரமாரியா. ரொம்ப மோசமான முறையில வந்து வெட்டியிருக்கானுங்க. தலையில கிட்டத்தட்ட ஆறு வெட்டு, அது மட்டும் இல்லாமல் விரல்கள் வந்து நாலு விரல்கள் வந்து வெட்டி தள்ளியிருக்கானுங்க. துண்டா போயிடுச்சு. அதுல என்னன்னா மூணு விரலை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு விரலை கண்டுபிடிக்க முடியல. அது இல்லாம முதுகுல வந்து சரமாரியா வெட்டியிருக்கானுங்க. கிட்டத்தட்ட உயிருக்கே ஆபத்தான நிலையில் வந்து இன்னைக்கு அந்த மாணவன் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கான். இதில் வந்து அரசினுடைய தோல்வி என்னன்னா, தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நான்கு நெறியில வந்து சின்னதுரைன்ற மாணவன் வந்து பாதிக்கப்பட்டது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா படிக்கிறான்றதுக்காண்டி அந்த டீச்சர் வந்து பாராட்டுறாங்க. இவனெல்லாம் எப்படி நீ எப்படி பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவனை போய் வீடு புகுந்து வெட்டினாங்க. அந்த சம்பவத்துல சரியான முறையில் தண்டனை கொடுத்த இந்த அரசாங்கம் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்காமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதாவது சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த குற்றவாளிகளை பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது ஒரு பக்கம், இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் ஒரு முறை நடக்காம இருக்க இந்த அரசு என்ன செயல் திட்டம் வச்சிருக்கு? ஒன்றும் கிடையாது. இப்ப சமீபமா சிவகங்கை மாவட்டத்துல வந்து புல்லட் ஓட்டியதற்காக ஐயாசாமி என்ற மாணவனுடைய கைகளை வந்து சாதி வெறியர்கள் வெட்டினாங்க. எங்க ஊர்ல எப்படி நீ ஓட்டுறதா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நீ ஒருத்தன், நாங்க ஊர்ல ஆண்ட பரம்பரையா இருக்க, எங்க முன்னாடி நீ புல்லட் ஓட்டுறதா அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்கானுங்க. எல்லாம் அது வெட்டுறதெல்லாம் ஒன்றும் முப்பது நாற்பது வயசு ஆளுகள் இல்ல, எல்லாம் பள்ளி படிக்கக்கூடிய கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை மோசமான சாதி வெறியை ஊட்டி ஊட்டி இந்த வீட்டுல இருக்கவங்க வளர்க்கறதினுடைய வெளிப்பாடு தான் இது போன்ற சம்பவங்கள். அதாவது படிச்சா வெட்டுறான், புல்லட்டு ஓட்டுனா வெட்டுறான், நல்லா விளையாண்டா வெட்டுறான். ஆஹ் நான் இந்த சாதி வெறியர்களை நோக்கி நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு தனி திறமை இருக்கா இல்லையா? அவனை விட சிறப்பா விளையாண்டு நீ ஜெவி, அவனை விட சிறப்பா படிச்சு நீ நல்ல மார்க் வாங்கு, நீங்க சம்பாரிச்சு புல்லட் வாங்கி ஓட்டு. உனக்கு நல்லா படிக்க துப்பு இல்ல, வீடு கட்ட துப்பு இல்ல, வண்டி வாங்க துப்பு இல்ல, அப்போ பொத்திக்கிட்டு இரு. ஏன் அடுத்த வாங்கினா வயித்தெரிஞ்சு கிடக்குற? அதான் நீங்க தான் ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரையாச்சே, உங்க பரம்பரைகள்ல எவனா ஒருத்தன் இருப்பான்ல, செல்வந்தனா இருப்பான்ல, அவன்கிட்ட போய் பிச்சை எடு, எப்படியாவது வாங்கி நீ ஓட்டு. ஏன் அடுத்த ஓட்டும் போது உனக்கு இந்த ஒரு வைத்தறிச்சலா இருக்கு? ஆ யோசிச்சு பாருங்க. அதாவது முன்னாடிலாம் வந்து ஒரு காரணம் இருக்கும், ஒரு முன்விரோதம் இருக்கும், அது மூலியமா வந்து கொலைகள் நடக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சில்லறத்தனமான காரணங்கள். யோசிச்சு பாருங்க, புல்லட் ஓட்டுனதுக்காண்டி ஒருத்தன் கையை வெட்டுறான், நல்லா படிச்சான்றதுக்காண்டி ஒருத்தன் கையை வெட்டுறான், ஆஹ் கபடியில நல்லா விளையாண்டு ஜெயிச்சிட்டான், அதை பொறுத்துக்க முடியல. என்னங்கடா, ஏன் திறமையை வளர்த்துக்கங்க, படிங்க, விளையாடுங்க. யார் உங்களை இது பண்ணி வச்சா? ம் இப்ப இதை வந்து நியாயப்படுத்தி பேசுறதுக்கு ஒரு குரூப் வரும், பைத்தியக்கார குரூப் ஒண்ணு. அந்த குரூப் என்ன பண்ணி இதுக்கு வந்து ஒரு கட்டுக்கதையை உட்காந்து எழுதுவானுங்க. இனிமேட்டு இல்ல அந்த பையன் வந்து ஓ எங்க சமூக பெண்ணை காதலிச்சான், ஐயாசாமிக்கு சொன்னானுங்களே அவன் வந்து எங்க ஜாதி பெண்ணை காதலிச்சான் அதனாலதான் அவனை வெட்டினான் அப்படின்னு. அதாவது ஒரு குற்றச்சம்பவம் நடக்குதுன்னா அதை ஏத்துக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு அதை அப்படியே மூடி மறைக்கிற வேலையை தான் இந்த சாதி சங்கங்கள், இந்த சாதியை வச்சு கட்சி நடத்துற சில அமைப்புகள் வந்து அந்த தப்பை வந்து மூடி மறைச்சு அக ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் குற்றவாளி, அவங்க மேலதான் தப்புன்னு சித்தரிக்கிற வேலையை வந்து பயங்கரமா பாக்குறானுங்க. இது என்ன மாதிரியான போக்கு? ம் தமிழக அரசு இந்த வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும்னு தலைவர் திருமாவளவன் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்ப இந்த சம்பவத்துக்கும் களத்துல போய் நின்னது யாரு? விடுதலை சிறுத்தைகள் தான். இங்க ஆய் ஊய் சமூக நீதி, நாங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள், நாங்கெல்லாம் அப்படியே சமூக நீதியை அறுத்து புடுங்கி தள்ளிடுவோம், பாஜக எதிர்க்கணுமா ஆய் ஊயின்னு பானுங்க, சனாதன எதிர்ப்புன்னு பானுங்க. ஆனா சாதிய வன்கொடுமை நிகழும் போது பொத்தி கொண்டிருக்கும் போலி பெரியாரிஸ்டுகள் இது போன்ற சம்பவங்கள் ஏன் கண்டிப்பதில்லை? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள், ஒரு சில பெரியாரிஸ்டுகளுக்கு அன்றாட பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக மீது யாரும் விமர்சனம் வச்சிடக்கூடாது, அவங்கள அட்டாக் பண்றதா இன்னைக்கு இவங்களோட வேலையா இருக்கே தவிர, மக்கள் குறித்து, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து இப்ப இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்ன? இந்த சம்பவத்துல வந்து பெரியாரிஸ்டுகளுடைய நிலைப்பாடு என்ன? ஒருத்தர் மட்டும் கண்டன பதிவு பண்ணியிருக்காரு, மணியமுதன் மட்டும் கண்டன பதிவு பண்ணியிருக்காரு. ம் இதுவே வந்து பார்ப்பன எதிர்ப்பு, ஆய் ஊய் நாங்க நீ என்ன மூணு பர்சன்ட் எங்களை நீ அடக்கி ஆள்ற, இது பேசிட்டு இருப்பானுங்க, காலங்காலத்துக்கு உட்காந்து பேசிட்டு இருப்பானுங்க. ஆனா ஒரு சாதி பிரச்சனையா, ஒருத்தன் வெட்ட போறானா, ஒருத்தன் கொல்ல போறானா, அதுக்கு வாய் மூடி பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. பெரியார் எதை தான் சொல்லி கொடுத்துட்டு போனாரா? மதத்தையும் ஒழிக்கணும், சாதியை ஒழிக்கணும், இதுதானே பெரியாருடைய முதல் கொள்கையா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கொள்கையில இருந்து தடுமாறுறீங்களா இல்லையா நீங்க? திமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, திமுக கட்சியின் மீது ஒரு சின்ன கல்லை யார் எரிஞ்சிடக்கூடாது, அவங்கள போய் அட்டாக் பண்ணணும். அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகளுடைய முதன்மை பணியா இருக்கு. இப்ப இருக்க பெரியாரிஸ்டுகள் வந்து இந்த சாதிய வன்கொடுமை நடந்துச்சுன்னா அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. இப்ப இந்த பையன் வெட்டப்பட்டிருக்கான்ல, இப்ப போய் விடுதலை சிறுத்தைகள் தான் போய் களத்துல நிக்கிறாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் மேல வந்து அவதூறு பரப்புவாங்க, அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ண போயிருக்காங்க அப்படின்னு. எனவே பெரியாரிஸ்டுகள் உண்மையான பெரியாரிஸ்டுகளா செயல்பட்டால் இங்கு பாதி பிரச்சனை வந்து சுமூகமா முடியும். ஆனா நீங்க பேசுறதுல கடந்து போறீங்க, அமைதி காக்குறீங்க, கள்ள மௌனம் காக்குறீங்க. எனவே தமிழ்நாடு அரசு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த ஒரு தனி சட்டத்தை இயற்றாமல் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். எனவே அந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் கோரிக்கையாக வைக்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.